ஹாய், வணக்கம். நான் உங்களுடன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் டிவி நடத்துகிற Bigg Boss season eight பற்றியது. எனக்கு இந்த பிக் பாஸ் பற்றி ஆரம்பத்திலிருந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்கல இதை செய்யணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால், நான் பார்த்த வரைக்கும் இந்த சீசனில் ரொம்ப போரிங்காக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதாவது ரொம்ப சேஃபாக விளையாடினார்கள் ஒரு சிலரை தவிர. மற்றவர்களெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு கருத்து சொல்லிக்கூடி மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதற்கு அமைவாகத்தான் எல்லோருமே கருத்தை சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் இப்படி பார்த்து வரைக்கல எனக்கு இந்த வீடியோ அவ்வளோ பெருசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னும் வரையில. இப்போ கடைசி, அதாவது இந்த இறுதி சில வாரங்களாக பார்க்கும்போது சில விஷயங்கள் மனதில் எனக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதற்காக இந்த வீடியோ செய்யணும் அப்படின்னு சொல்லி வழிகட்டிருக்கேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், Arun, Deepak இருவரின் வெளியேற்றம் எனக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிலும் குறிப்பாக தீபக்கின் வெளியேற்றம் என்னால் நம்ப முடியவில்லை. அவர் வந்து அவர்தான் டைட்டில் வின்னர் எடுப்பார் என்ற ஒரு நிலைப்பாட்டில் நான் இருந்தேன். அதை அது இப்படி ஒரு மாறைக்குள்ள அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னு சொன்னால், அத்தனை தகுதியும் உடையவர் தீ Deepak. அவர் ஒரு கடந்த ஒரு மூணு நாலு வாரங்களாக ஆரம்பத்தில் பெருசாக விளையாடவில்லை. அதற்கு பின்பு பார்த்தீர்கள்னா அவ்வளவு தெறிக்க விட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு அது அதை Vijay Sethupathi கூட மேடையில் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய விளையாட்டு, அவர் வந்து கேப்டன், இந்த அத்தனை சீசன்லேயுமே இருந்த கேப்டனை விட இனிமேல் வரப்போகிற கேப்டன்கள் கூட அவருடைய கேப்டன்சி வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அவர் அவ்வளோ அழகாக அந்த கேப்டன்சி அப்படி அந்த வீட்டை அந்த கேப்டன் கேப்டனாக இருக்கும்போது நான் நடத்தியிருந்தார். அது எப்படி அதை தான் நிர்வகித்திருந்தார் என்பது அப்படி ஒரு அழகான தருணம் தருணம். அந்த விஷயத்தை பார்த்து பிக் பாஸ் கூட அவருக்கு அந்த அந்த கிரீடம் ஒன்றை கொடுத்திருந்தது. இந்த கிரீடம் அவருக்கு போதாது. அவருடைய விளையாட்டை பொறுத்தளவு அவருக்கு வந்து நிச்சயமாக கிடைத்திருக்க வேண்டிய கிரீடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டைட்டில் தான். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அவர் வெளியேற்றப்பட்டிருக்கார். அது வந்து என்னால் ஏற்க முடியவில்லை. என்னை போன்று பலரும் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே போல் தான் Arun உம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த வீட்டிலே இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும்போது இவர்கள் எப்படி வெளியேற்றப்பட்டார்கள் அப்படி என்பது ஒரு கேள்விக்குறியே. குறிப்பாக சொல்லப்போனால் Pavithra ஜனனி அவர் வந்து ஆரம்பத்திலிருந்தே பெருசாக விளையாடவில்லை. அவர் ஒரு விஜய் டிவியில் அவர் விஜய் டிவி அறிமுகப்படுத்தியவர் என்ப வகையில் இருக்கிறார் அப்படித்தான் சொல்லலாம். மற்றது Soundariya Soundariya only P R P R டீமை நம்பித்தான் இருக்கிறார். அவருக்கு இன்று வரைக்கும் அந்த பிஆர் டீம் ஹெல்ப்பாக இருந்திருக்கு, இருந்து கொண்டு வருகிறது. அந்த பிஆர் டீம் அவ வெளியிலேருந்து வந்து சொன்ன சொன்ன விஷயத்தை பார்க்கும்போது உண்மையில் அதுதான் பிஆர் டீம் உள்ளவர்கள் மட்டும் உள்ளே இருப்பதாகவும் மற்றவர்களுக்கு நல்ல தரமாக விளையாடக்கூடியவர்கள் வெளியிலே சென்று செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தோன்றுகிறது. இதில் இப்போ இப்போ சரி, தீபக்கை முன்பு நான் சொல்லியிருந்தேன் அவர் தான் டைட்டில் வின்னராக வருவார்னு சொல்லி. இப்பொழுது பார்க்கும்போது இப்போ இருப்பவர்களில் பார்க்கும்போது, அதாவது Vishal, Muthukumaran, Rayan, மற்றது Soundariya, Jacquline, மற்றது Pavithra, இவர்களுக்குள் அதுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொன்னால் Muthukumaran. முத்துக்குமரனுக்கு அந்த தகுதி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அவர்கள் அவர் இவர்கள் வெளியேறும்போது அவர்களுக்காக அதாவது பேசி, இதில் ஒரு விஷயம் நடக்கும். ஒவ்வொருத்தரும் வெளியில் போகும்போது அவர்களை பற்றி பேசும்போது அந்த அந்த பேசுகிற போது அவர்களுக்கு அந்த அவர்களுக்கு அனு அவர்களுக்கு சார்பாக பேசும்போது அவர்களுடைய வாட் அதாவது வெளியில் இருக்கும் மக்களின் வாக்குகளும் அவர்களுக்கு வரும் என்ற அடிப்படையில் கூட பேசியிருக்கலாம். ஆனால் எது எப்படியோ Muthukumaran ரொம்ப கவலைப்பட்டிருந்தார். உண்மையில் கவலைப்பட்டால் அது வரவேற்கத்தக்கது. என்ன சொன்னால் Deepak வந்து பலருக்கும் அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் எப்பொழுதும் ஒரு இது ஒரு விதத்தில் அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் மறுப்பதற்கு யாரும் மறுக்க மாட்டீர்கள். என்ன போகிறதில்ல, என்னுடைய பப்பி என்ன இந்த வீடியோ செய்கிறதுக்கு அனுமதிக்கவில்லை, என்ன பிரச்சனைன்னு தெரியலை. அவர் அதால் இந்த வீடியோ நான் இப்போதைக்கு முடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த சீசனில் Muthukumaran தான் டைட்டில் வின்னராக போகிறார். ஏன்னா போன சீசனில் ஒரு பெண் போட்டியாளர் வென்ற வென்றதினால் இந்த சீசனில் நிச்சயம் ஒரு ஆண் வெற்றியாளரை கொண்டு வர இந்த பிக் பாஸ் முடிவெடுத்திருக்கலாம் அப்படி என்று தோன்றுகிறது என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.